அதுக்கு ஒடுக்கப்பட்ட விட்டு குழந்தைகள் படிக்கிறது பிடிக்காது இந்த படிச்சு முன்னேறி ஐஏஎஸ் பிடிக்காது இடஒதுக்கீடு சமூக நீதி பிடிக்காது சமத்துவம் பிடிக்காது சரி சமமா உட்காரது பிடிக்காது எல்லோரும் கோயிலுக்கு உழைகிறது பிடிக்காது அனைத்து அர்ச்சகர் ஆகிறது பிடிக்காது ஒற்றுமையா இருக்கிறது பிடிக்காது தமிழ் பிடிக்காது தமிழர்கள் பிடிக்காது நாம தலை நிமிர்ந்து நடக்கிறது பிடிக்காது இந்த நூற்றாண்டுகள கொஞ்ச நஞ்சமா நம்ம மக்களுக்கு கிடைச்ச வேக வேகமா கிடைத்திருப்பதை வேக வேகமா பறிக்கணும்னு நினைக்கிறாங்க சுயமரியாதை இயக்கம் தந்த உயர்வை பறிக்கிற சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அறிவியலே பின்னுக்கு தெல்லை பிப்பெ போக்குதனங்களையும் ஆதிகத்தைய மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான ಸೂಚியை அளிந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்திய நாட்டையே ஒரு நூற்றாண்டுக்கு பின்நோக்கி எடுத்து செல்ல நுணுக்கமாகவும் தீவிரமாகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகிற அரண் தான் திராவிட மாடல். அதனால தான் அண்ணாவும் கலைஞரும் சொன்னாததா இந்த ஸ்டாலின் ஏன் செய்கிறான்னு டென்ஷன் ஆகிறாங்க அவங்களுக்கு இரையிட்டு தான் நான் திரும்ப திரும்ப திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன் அடுத்து திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஒன்னு சொல்ல போறோம் வரப்போறது அரசியல் தேர்தல் கிடையாது தமிழினம் தன்னை காத்துக் கொள்ளக்கூடிய சமுதாய தேர்தல் கொள்கையற்ற பாழாய் போட தமிழ்நாட்டை மக்களின் ஆதரவோடு மீட்டெடுத்து இந்த நான்கு வரலாறு காணாத வகையில வளர்ச்சி பாதைகளை கொண்டிருக்கிறோம் இதை திராவிடத்துக்கு எதிரான பாஜகவும் திராவிடம்னா என்னென்ன தெரியாத திரு பழனிசாமி அவர்களின் அதிமுகவும் மீன கவலைகரம் பண்ணான்னு பாக்குறாங்க தமிழ்நாட்டை நாசப்படுத்த துறிக்கக்கூடிய கூட்டத்தை வேரோடும்